நமஸ்காரம். விஏ பிஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய இந்த ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதுலேருந்து எட்டுக்கு வராருங்க. அதாவது உங்களுடைய ரெண்டாம் மாதியும் ஐந்தாம் மாதியும் எட்டுக்கு வராருங்க. அப்போது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துலையும் உங்களுடைய குழந்தைகளுடைய இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னே தவிர எல்லாருக்கும் நடக்கும்லாம் சொல்ல முடியாது. அவங்களுடைய வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி அது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதுக்காக வந்து பிரச்சனை எல்லாருக்கும் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணோம், அப்படி ஐயோ இப்படி ஆகிடுமாலாம் அப்படிலாம் கிடையாது. என்ன எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்க அதுக்கேற்ற மாதிரி தான். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களுக்காக செலவுகள் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இல்லை அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதை மாதிரி இருக்கும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைகள், சந்தோஷம் வந்து வந்து சண்டை போடுறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கே தவிர அது வந்து நடக்கும்ன்றது கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எப்படியோ அதற்கேற்ற பலன்கள் இங்கே கிடைக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஆரம்பத்தில் இருக்காரு, அப்புறமா மாறிடுறாங்க. அப்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், நல்ல வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமாண்டிங் பொசிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நல்லா அந்த வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் வரும். உங்களுடைய வந்து எப்படி சொல்ல, உங்களுடைய பேச்சிலேயே வந்து அந்த குரல்லையே பார்த்தீங்கன்னா எதிரிங்கெல்லாம் பயப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதாவது உங்களுடைய வேலைகள் செயல் செயல் செய்யும் செயல்களில் பார்த்தீங்கன்னா அந்த கமாண்டிங் தெரியும். ஒரு நல்ல ஒரு அறிவுபூர்வமான ஆற்றல் பூர்வமான இந்த படைப்பாற்றல் கூடிய கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நானாக இப்படி பண்ணேன் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு இந்த பர்ஃபார்ம் பண்ண போகிறீங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து காலக்கட்டக்கூடிய மற்ற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளானட்ஸ்லாம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நம்பக்கூடிய ஆளும் கிடையாது. ஒரு தைரியமான ஆளுங்க, ரொம்ப தைரியமான ஆள், எதையும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த மூணு நட்சத்திரமுமே ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படைப்பாற்றல் கொடுக்காது, அதாவது க்ரியேட்டிவிட்டி எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டி எதிர்பார்த்துட்ருப்பீங்க, ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேணும், எதுலேயும் வந்து ஒரு பெனிட்ரேஷனோட வேலை செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அப்படிதாங்க இருக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு ஒரு பெனிட்ரேஷன்ஸ் இருக்கும். கேட்டையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெனிட்ரேஷன் உள்ள நட்சத்திரம். எதையும் வந்து ஆராய்ச்சி செஞ்சு அதை வந்து சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுடைய கேரக்டர்ஸுக்கு வந்து இந்த பிளானட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய வந்து சொத்துக்கள்லாம் வந்து பிரச்சனைகளோட வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் தீர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. யாரெல்லாம் வந்து பசங்க வந்து சுப செலவுகள், அதாவது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுற அளவுக்கு ஒரு அமைப்புகள் அமையுங்க. மேலும் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து வீடு வாங்கி கொடுக்கறதும், குழந்தைங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. குரு வந்து எட்டில் இருந்தால் சுப செலவுகளும் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து உடம்பு சரியில்லாமல் போகும், அப்படி போகும் இப்படி போகும்லாம் கிடையாது. சுப செலவுகளுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு என்வரன்மெண்டல் கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு பிளானட் பொசிஷன். ஏன்னா சுக்கிரன் அப்படி தான் இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்காருங்க. நல்லா வந்து ஒரு வீட்டுக்கான ஒரு பொருட்களை வாங்கக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலிக்கான ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இந்த அந்த காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. யாரெல்லாம் வந்து கேட்ரிங் பிஸ்னஸில் பண்ணிகிட்ருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ரன் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி அவங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபெனலில் வந்து பிஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய கிளைண்ட்ஸை வந்து மீட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகளும் கண்டிப்பாக இந்த முடியுங்க. மேலும் வந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷன் கிடைக்கும், அதிகாரத்துவம் கிடைக்கும், நல்ல டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபரோட வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா செவ்வாயும் சூரியனும் ஒன்னே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. மேலும் வந்து சுக்கிரன் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனால பிற்பக பிற்பாதியில் வந்து புதன் உள்ளே வராரு, இவங்களும் டிரான்ஸ்ஃபர். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பாக அரசு வேலைகளில் இருக்கவங்களுக்கும் அரசு தொழில் எதிர்பார்க்குற, அதாவது அரசு வந்து நம்பி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்ஸு அது மாதிரி ச இந்த சப்கான்ட்ராக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. யாரெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக அமையும். நல்ல புதிய வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைக்கக்கூடியதாக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து விளையாட்டு துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கப்பு வாங்குற அளவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறீங்க. ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு பிராண்ட் இமேஜ் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய வந்து ரெகக்னேஷன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமையுங்க. மேலும் வந்து செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட சுப செலவுகளாக இருக்கிறதுக்கான நம்ம ட்ரை பண்ணுவோங்க அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேங்க. செலவுனா இப்படி என்ன, தேவையில்லாத செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, இதை மாதிரி வந்து எங்கேயாவது போய் இது பண்ணுறது, தேவையில்லாத வந்து செலவு பண்ணுறதை காட்டிலும் ஒரு ஃபேமிலிக்கான ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட் டுகெதர், இந்த மாதிரி வந்து ஒரு செலவு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் இதில் இருக்காங்களோ, துப்பறியும் தொழிலில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. யாரெல்லாம் வந்து இராணுவத்தில் இருக்காங்களோ, மேலும் யாரெல்லாம் வந்து போலீஸ் துறையில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து உயர் பதவி வந்து கிடைக்கிறதுக்கான ரெக்கமெண்டேஷன்ஸும் நடக்குங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டும் அமையக்கூடிய காலமாக இருக்குது. மேலும் வந்து அரசியலில் யாரெல்லாம் இருக்காங்களோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடியதாக இருக்கும். வந்து உட்காந்து பேசி ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டமாக இருக்குங்க. நல்ல வந்து பேச்சு திறன் வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பஸ்தானத்தில் வந்து குருவானவர் பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் வந்து கல்யாண யோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருமணத்திற்கான ஒரு பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் உங் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் திருமண ஏற்பாடு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு, நிச்சயதாம்பலம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு, மற்றும் வந்து யாரெல்லாம் வந்து குழந்தைகளுக்காக வேண்டி இருக்கீங்களோ இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து ஐடி துறையில் இருக்கீங்களோ ஒரு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. கடல் பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோக்கஸ் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்ரி பொசிஷன் இப்போ வந்து உங்களுக்கு இருக்குங்க. குருவானவர் உங்களுக்கு வந்து அழகாக ரொம்ப நல்லா இருக்கார். கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்க போகிறார். சனியும் சப்போர்ட்டாக இருக்கார். மேலும் வந்து சுக்கிரனும் புதனும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சப்போர்ட்டாக இருக்காருங்க. ஆக உங்களுக்கு வந்து இந்த மாதமானது ஒரு ஒரு நல்ல மாதமாக அமைய வேண்டும்ங்க. நல்லதுங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஃபர்தராக டிஸ்கஷன் இதை ரிகார்டிங் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கு. அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபர்தராக நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.